தொல்நடை குழு ஏழாவது பயணத்திற்காக உங்களை வருகிற வரவேற்கிறோம். நம்ம வந்து இன்னைக்கு பக்கமாக அடிக்கடி கடந்து போய் ஆனால் அதை பார்க்காத இடத்த பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ யானைமலையை எல்லாருமே கடந்து போவோம். மதுரை போகிற எல்லாருமே, வேலூர் வழியாக போகக்கூடிய எல்லாருமே யானைமலையை கடந்து போவோம். ஆனால் அந்த யானைமலையை தொட்டு பார்த்துருக்க மாட்டோம். ஒரு சிலர் வந்து நரசிங்கம் கோயிலுக்கு போயிருப்பீங்க அதிகபட்சம். அதுக்கு பக்கத்துல இன்னொரு குடைவரை இருக்குது, அது தெரிஞ்சிருக்காது. முருகனுக்கான குடைவரை ஒன்று இருக்குது. எப்படி திருப்பரங்குன்றத்தில் குடைவரை இருக்கோ முருகனுக்கு, அதுபோல் நரசிங்கம் கோயில் பக்கத்துல இன்னொரு குடைவரை இருக்குது, முருகனுக்கான குடைவரை. அதை நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் திருவாதவூர், முதல்ல இங்கே நம்ம திருவாதூர் தான் போகிறோம். மாணிக்க வாசகர் பிறந்த இடத்த பார்க்குறோம். மாணிக்க வாசகர் காலத்தில் அவருக்கு சந்நிதி வச்சு கட்டின, அதாவது பின்னாடி பன்னெண்டாம் நூற்றாண்டுல கோயில் கட்டியிருக்காங்க, சந்நிதி வச்சு கட்டியிருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் ஊரில் வந்து ஒரு sivan கோயில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து அங்கேயே ஓவாமலை அப்படின்னு ஒரு இடத்துல பாறை ஓவியமும் சமணப்படுக்கையும் தமிழ் எழுத்து இருக்கு, அதை பார்க்குறோம் திருவாதவூர். அதுக்கப்புறம் திருமோகூர் போகிறோம். அதுக்கு இடையில மொழிலீஸ்வரர் அப்படின்னு ஒரு சின்ன கோயில். இப்போ கூட தேடினாங்க, இணையத்தில் தேடினோம், கிடைக்கல அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னார். கிடைக்காது அது, ஏன்னா அது இடிஞ்சு போய் தரமட்டமாக பார்த்தேன் நான். அப்புறம் நான் அந்த கோயிலை வந்து திருப்பி கட்டுமானம் ஆகி இன்னைக்கு வந்து அது குடமுழுக்கெல்லாம் பண்ணி ஒரு சின்ன கோயில் அது இருக்குது. அது திறந்திருக்கான்னு கூட சொல்லலை, நம்ம ஏற்பாடு பண்ணல, அது திறக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணலை. ஏன்னா சின்ன கோயில் சாலை ஓரத்துல இருக்குது, அதையும் நம்ம பார்த்துட்டு போகிறோம். திருமோகூர் முடிச்சுட்டு யானைமலை போகிறோம். எப்படிலாம் வந்து சமணமும் பௌத்தமும் இங்கே வந்து இருந்துச்சு, இன்னைக்கு வந்து அது எப்படிலாம் மாறி இருக்குன்னு பார்க்கறதுக்கு நம்ம யானைமலையிலே ஒரு சமண தீர்த்தங்கரர் சிலை, முனீஸ்வரர் வணங்கக்கூடிய ஒரு சிலையையும் பார்க்க போறோம். இன்னைக்கு இவ்வளவு சிறப்பாக வழிநடத்துறதுக்கு எப்பவுமே எங்களோட துணையா இருக்கக்கூடிய ஆற்றல் மிகு செயலர் வந்து ஒரு முதன்மையான காரணம். ஏன்னா எங்க தொல்நடை குழுக்கு வந்து இப்படி ஒரு செயலர் இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு நாங்கள் வந்து செய்ய முடியாது. எங்க செயலரையும் நேரத்தில் வந்து நாங்கள் வந்து பெருமைப்படுத்தும் விதமாக அவரையும் அந்த இடத்துல சொல்லிக்கிறோம். உலகம் முழுக்க வந்து எங்களை கொண்டு போய் சேர்க்கறதுல ட்ரெண்டிங் சிவகங்கை நடப்பு நிகழ்வை வந்து சிறப்பாக கொண்டு போகிற ட்ரெண்டிங் வலையொலித்தளம் ட்ரெண்டிங் சிவகங்கை யூடியூப்புக்கும் அவங்களும் அவங்க பல வேலை இருந்தாலும் நமக்காக மாற்றி வச்சு இன்னைக்கு வந்திருக்காரு தம்பி. பல வேலை பல பொறுப்புகள் இருந்தாலும் இல்லை தம்பி நீங்கள் இல்லைன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக ஐயா நான் வந்துடுறேங்க ஐயா அப்படின்ட்டு மாற்றி விட்டு வந்திருக்காரு. அவரையும் நேரத்தில் வரவேற்கிறோம். அப்புறம் எப்பவுமே வந்து உறுதுணையாக இருக்கக்கூடிய எல்லாருமே, ஏன்னா நான் வந்து ஒருத்தரை சொல்லி ஒருத்தர் அப்படிலாம் இல்லாமல் எல்லாருமே ஓய்வு பெற்ற அலுவலர்கள் நிறையா இருக்கீங்க, ஆய்வாளர் இருக்காங்க, இப்படி பலர் வந்து எல்லா நிலைகளையும் வந்து நமக்கு உறுதுணையாக இருக்கீங்க. எல்லாரையும் வந்து வருகிறவனை வரவேற்கிறோம். வந்து நம்ம பார்க்குறது வந்து புருஷா மிருகம் அப்படின்னு பேர். இதுக்கு வந்து புராண கதை உண்டு. ஆனால் இந்த சிலை வந்து பின்னாடி தான் வச்சுருக்காங்க. அதாவது நம்மளோட நாயக்கர் காலத்தில் இந்த சிலை வச்சுருக்காங்க. பொதுவாக வந்து கம்மாய்க்கு நடுவில் இருக்க மடைக்கு பேர் குமுளி மடைன்னு பேர். இன்னைக்கு மாதிரி வந்து கரையோரத்தில் மடை இருக்காது. முன்னாடிலாம் வந்து கம்மாய்க்கு நடுவில் மடை இருக்கும். நீந்தி போய் தான் அவங்க வந்து தண்ணியை திறக்கணும். கீழே இருந்து ஆழமாக குழாய் வழியாக வெளியே தண்ணி போகும். அந்த சேரோடி அப்படின்னு சொல்லுவாங்க, சேரோடி மடைன்னு சொல்லுவாங்க. கம்மாயில் தண்ணி முழுசாக இருக்க வரைக்கும் தண்ணி வந்து வெளியே போயிட்டே இருக்கும். அப்போ அது மாதிரி ஒரு அமைப்பு தான் இது, குமுளி மடை போன்ற அமைப்பு. ஆனால் மேலே இருக்கக்கூடிய அந்த புருஷாமிருகம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து திருமாலோட காவல் தெய்வமாக இங்கே சொல்லப்படுது. இங்கே திருமா இங்கே இருக்கக்கூடிய திருவாரூரில் இருக்கக்கூடிய இந்த இதை இதில் புறநானூற்று புராண செய்தியா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, புராண செய்தியா ஒரு அடர்ந்த காடுகள் இருந்தது முன்னாடி. எல்லா ஊருமே காட்டுக்கு இடையில தான் இருந்தது. இப்போ காட்டுக்கு இடையில வந்து இன்னொரு காட்டுல இருந்து இன்னொரு காட்டுக்கு பக்கத்துல தான் கிராமங்கள் இருந்தது. இப்போ காடை கடந்து தான் போற ஒரு சூழல் இருந்தது. அப்படி காடை கடந்து போறப்ப காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்கள் வந்து அதுங்களுக்கு பாதுகாப்பா காட்டை கா காவல் செஞ்சது இந்த புருஷா மிருகம்ன்ற மிருகம் தான். இப்போ புருஷா மிருகத்துக்கு வந்து ஒரு இது உண்டு. என்ன அப்படின்னா, இரவு ஆயிடுச்சுன்னா யாரையும் அடிக்கக்கூடாது மனுஷனை. இரவு ஆயிடுச்சுன்னா சாப்பிடலாம், பகல் அடிக்கக்கூடாது. பகலில் வந்து யாருனாலும் கடந்து போய்க்கலாம் அப்படின்னு ஒரு சூழல் இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் என்ன அப்படின்னா, நான் முன்னாடி சொல்லிட்டேன் புராண செய்தின்னு சொல்லிட்டேன். அவர் பீமன் வந்து ஒரு காட்டை கடந்து போறாரு. அவர் போயிட்டு இருக்கும்போது இரவுக்குள்ள போயிடணும், அந்த எல்லைக்கு கடந்துற மாதிரி யோசிச்சு போயிட்டு இருக்காரு. ஆனா போயிட்டு இருக்கும்போது ஒரு அழு ஒரு சத்தம் கேட்குது. திரும்பி பார்க்குறாரு, ஒரு கரடி வந்து புருஷா மிருகத்தோட குட்டியை சாப்பிட்றதுக்கு தயாரா நிற்கிது. இதை பார்த்த உடனே அவர் போய் அந்த கரடியை இது பண்ணி அந்த புருஷா மிருக குட்டியை வந்து காப்பாத்துறாரு. ஆனா நேரம் ஆயிடுச்சு. இப்போ அங்கே புருஷா மிருகம் வந்துருச்சு. வந்த உடனே நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுது. இல்லை, நான் வந்து உன்னோட குட்டியை காப்பாத்துறதுக்காக தான் இவ்வளோ இது பண்ணேன், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு, நான் உனக்கு ஒரு இது தரேன், நீ இந்த இரவு ஆகுறதுக்குள்ள சூரியன் மறையிறதுக்குள்ள நீ வேகமா வந்து எல்லைக்கு போயிட்டேன்னா நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், நீ இங்கேருந்து ஓடு அப்படின்னு சொல்லுது. இப்போ அவர் ஓடுறாரு, பீமன் ஓடிட்டே இருக்காரு. பின்னாடி வந்து இந்த புருஷா மிருகம் வந்து துரத்திட்டே வருது. இப்போ கடைசியில போய் அவர் எல்லை மொத ஒரு காலை எல்லையில வச்சுட்டாரு, வெளியே வச்சுட்டாரு. இன்னொரு கால் வந்து இந்த பக்கம் இருக்கு. இப்போ அந்த காலை எது பிடிச்சிருச்சுன்னா புருஷா மிருகம் பிடிச்சிருச்சு. அப்போ பிடிச்ச உடனே இவங்களை இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், நான் உன்னோட குட்டியை காப்பாற்ற போய் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால வந்து நீ என்னை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு புருஷா மிருகம் சொல்லுது. இப்போ பீமனுக்கும் புருஷா மிருகத்துக்கும் வாக்குவாதம் ஆகுது. அப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு யார்ட்டையாவது நியாயம் கேட்போம் அப்படின்னு அவங்க அடுத்து தர்மர்கிட்ட போகிறாங்க. தர்மர்கிட்ட வந்து பஞ்சாயத்து வைக்கிறாங்க. தர்மர் வந்து சொல்றாரு, கேட்குறாரு, ஓம் பக்கம் நியாயம் இருக்குது, ஓம் பக்கம் நியாயம் இருக்குது, அதனால என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு தர்மர் சங்கடப்பட்டது தான் தர்ம சங்கடம்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதோட கதையை முடிச்சுட்டு இங்கே வந்துடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த புருஷா மிருகம் வந்து இங்கே காவல் தெய்வமாக இருக்குது, இந்த கம்மாய் காவல் தெய்வமாக இருக்குது, ஊரு காவல் தெய்வமாக இருக்குது, திருமாலோட காவல் தெய்வம்னு சொல்கிறாங்க. அதுபோக இங்கே என்ன வழக்கில் இருக்குது அப்படின்னா, அந்த பகுதியில் மழையே பெய்யலை அப்படின்னா தேங்காயை சுட்டு அந்த தேங்காயோட ஓடு இருக்கு இல்லையா, அந்த ஓட்டை அந்த கறியை கொண்டு வந்து மேலே பூசிட்டா உடனே மழை பெஞ்சிரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதை பின்பற்றுறாங்க. இங்கே நிறைய தொடர்ச்சியாக போகிற வண்டிகள்லாம் இங்கே நிறுத்தி வணங்குவாங்க, நான் பல பார்த்துருக்கேன். அப்படி பெருமைக்குரிய இந்த இது வந்து திருநெல்வேலி பகுதியில் ஒரு இடத்துலையும் இங்கேயும் ஒரு இடத்துல வந்து இருக்கிறதா பதிவு இருக்குது. நன்றி.
தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாகியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோ திருவாசகம் என்னும் தேன்.
திருவாசகம் என்னும் தேன். எல்லாம் முருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என்புலாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பில்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே.
இப்போ நமக்கு வந்து இந்த திருவாதவூர் அப்படின்றப்ப நம்ம மாணிக்க வாசகரை தான் பெருமையாக சொல்கிறோம். திருவாதவூர் மாணிக்க வாசகர் பிறந்த இடம் அப்படின்னு. மாணிக்க வாசகருக்கு எதனால சிறப்பு அப்படின்னு கேட்டால், மாணிக்க வாசகரோட எட்டாம் திருமுறை திருவாசகத்தால் தான் சிறப்பு. இந்த திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு ஜி போப் சொல்லியிருக்கார். வேறு மதம் பரப்ப வந்த ஒருத்தர் வந்து திருவாசகத்தோட சிறப்பை சொல்றாரு. அதனால தான் பாடும்போது கூட காலையில் திருவாசகம் எனும் தேன் அப்படின்னு பாடினாங்க. அப்போ திருவாசகத்துக்கு உருகலைன்னா ஒரு வாசத்துக்கும் உருகலை அப்படின்னா அப்படி அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, முதல் பகுதியில் சிவபுராணம் ஒரு பகுதி இருக்குது, சிவபுராணம். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கல்லாய் பூடாய் புருவாய் மரமாகி பல்வுருகமாகி பறவையாய் பாம்பாய் பேயாய் கணங்களாய் வல்லசராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்றை தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். இப்போ இன்னைக்கு நம்ம ஒரு செல் உயிரிலிருந்து ஒவ்வொன்றா வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொல்கிறோம். அவர் ஒவ்வொன்றா நான் வந்து ஒவ்வொன்றா படிப்படியாக வளர்ந்து பின்னாடி வந்து மனிதனாக மாறினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இந்த திருவாசகம் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. எட்டாம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த எட்டாம் திருமுறை அப்படின்றத விட இவரோட காலம் பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு அப்படின்னு கணிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், தேவாரம் பாடினா மூணு பேர். ஆனால் இவர் வந்து தேவாரம் பாடின மூவரோட சேர மாட்டார். ஆனால் நால்வரும் சேர்த்துக்குவாங்க. அந்த மூணு பேரோட சேர்த்து திருக்குறவர்கள் நால்வர் அப்படின்வாங்க, மாணிக்கவாசகர் சேர்த்துக்குவாங்க. இவர் வந்து அரிமர்த்தன பாண்டியன் மன்னன்ட்ட அமைச்சராக இருந்தார். ஒரு குதிரை வாங்குறதுக்காக இங்கேருந்து நமக்கு புதுக்கோட்டை பகுதிக்கு போனார். புதுக்கோட்டை பகுதிக்கு போகும்போது இங்கேருந்து இவர் கொண்டு போன அந்த காசு, குதிரை வாங்குறது, அரேபிய குதிரை வாங்குறது கொண்டு போன காசை அங்கே என்ன பண்ணுறாருன்னா, sivan மீது கொண்ட பற்றின் காரணமாக நம்ம ஆவுடையார் கோயில் அந்த பகுதியில் கோயில், அதே போல் அந்தனர் குடியிருப்பு இதெல்லாம் வந்து கட்டி கொடுக்குறாரு. பின்னாடி வந்து அந்த குறிப்பிட்ட தேதி வந்துருது. அந்த தேதியில் வந்து அரசனுடைய வர சொல்றாரு. இவர் போய் கோயில் கட்டி கூட இருக்க சொல்லிடுறாங்க, அவர் கோயில் கட்டிட்டு இருக்காரு, அவர் குதிரை வாங்கலை அப்படின்னு. அரசன் வந்து செய்தி வருது, நீ உடனே குதிரையை ஓட்டிட்டு வானா, இவரெல்லாம் குதிரை ஓட்டிட்டு வரேன் உடனே அவருக்கு என்ன செய்யறேன்னு யோசிக்கிறாரு. அற இறைவன் சொல்றாரு, நீ குதிரை கொண்டு வரேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே குதிரை கொண்டுட்டு வரேன்னு சொல்லிடுறாரு. அப்போ என்னைக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியில் இறைவனே வந்து குதிரையை ஓட்டியா வந்து குதிரையை ஓட்டிட்டு இவரோட மதுரைக்கு வர்றாரு. மதுரைக்கு வந்து அரசன்ட்ட வந்து குதிரையெல்லாம் ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குதிரையெல்லாம் ஒரு நாள் இரவு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் பரியெல்லாம் நரியாக மாறுகிறது அப்படின்னா பரி நரி மாறிய படலம் அப்படின்னு நமக்கு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த திருவாசகம் தந்த அந்த அவரால் மாணிக்கவாசரால இந்த ஊருக்கு பெருமை இருந்தாலும் சங்க இலக்கியத்தால கபிலரோட ஊருன்னு பார்க்குறோம். இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளும் கட்டட அமைப்புகளும் எப்படி ஆவுடையார் கோயிலில் வந்து மிக அருமையான அமைப்பு இருக்கும். ஆவுடையார் கோயில் போயிருந்தீங்கன்னா கட்டுமானத்தை பார்த்துருப்பீங்க. வெள்ளைக்காரன் பார்க்குறேன், பிரிட்டிஷ்காரன் பார்க்குறேன், அந்த இந்த இருக்குலையா அந்த கொடுங்கை இந்த இருக்கு இல்லையா, கீழெல்லாம் பார்த்தீங்களா, கீழே வந்து மரத்தில் கொடுத்துருக்க மாதிரியே சன்செட் மாதிரி, இதை வந்து கொடுங்கைன்னு சொல்லுவாங்க.
சன்செட் சன்செட்.
எப்படி போட்டிருக்காங்க? ரீப்பர் கடை மாதிரியே போட்டிருக்காங்களா சுத்தி?
மரத்துல செய்ய வேண்டியது.
இதுக்கு மேல ஒரு கல் இப்படி போட்டிருக்காங்கல்ல, இந்த கல்லோட தடிமன் எவ்வளவு இருக்கு அப்படின்னு ஆவுடையார்ல சுட்டு பார்த்துருக்கேன் பிரிட்டிஷ்காரன். ரெண்டு இடத்துல சுட்டிருக்கேன், ஒரே இடத்துல ரெண்டு தடவை சுட்டிருக்கேன். அது வந்து அரை அடி கூட, அரை இஞ்சி கூட இல்லை. அந்த தடிமன் வந்து, அந்த கல்லோட தடிமன் வந்து அரை இஞ்சி கூட கிடையாது. துப்பாக்கி தொலைச்சிட்டு அடுத்த பக்கம் போயிருது. அது மாதிரி இங்கேயும் கொடுங்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆவுடையார் உள்ள நுழையிறப்பயே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கம்பிகள்லாம் இருக்கு இல்லையா, முறுக்கு கம்பிகள், ராணாட்டார் முறுக்கு கம்பிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த கம்பிகள்ல இது இடையில வந்து இப்படி கொடுத்துருப்பாங்க. அதுல இந்த இங்கே அந்த மாதிரி கொடுக்கல. இந்த இடையில கொடு ஐந்து வகை ஆறு வகை கம்பிகளை வந்து ஆவுடையார் கோயிலில் இந்த கொடுங்கையில நுழைச்சிருக்காங்க. ஒரு கம்பி வந்து திரு கம்பியா இருக்கும், ஒரு வகை வந்து நேரான கம்பியா இருக்கும், ஒரு கம்பியில வந்து எண் வகை விட்டா இருக்க மாதிரி எண் எண் பக்க இது காமிச்ச மாதிரி இருக்கும். இப்படி பல வகையில் நுட்பமான இதாக இருக்கும். அதே போல் இங்கேயும் வந்து இந்த இந்த கட்டட அமைப்பு, உள்ள இருக்கக்கூடிய கட்டட அமைப்பு எல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது. இங்கே வந்து மாறவர்மன் சுந்தரபாண்டியோட kalvettu உள்ளே இருக்கிறதா பதிவு இருக்குது. எழுபது கல்வெட்டுக்கு மேலே மாறவர்மன் சுந்தரபாண்டிய kalvettu இருக்கிறதா பதிவுல இருக்குது. எழுபது கல்வெட்டுக்கு மேலே இருக்குது. அது போக வந்து மாணிக்க வாசகருக்கு சன்னதி இருக்குது. அது இந்த சிறப்பு வந்து மாணிக்க வாசகருக்கு தனி சன்னதி இருக்குது. அதே போல் எங்கேயும் இருக்குது தனி சன்னதி மாணிக்க வாசகருக்கு. ஆவுடையார் கோயிலையும் இருக்குது. ஆவுடையார் கோயிலையும் தனி சன்னதி இருக்குது. நம்ம உள்ளே போகலாம். நாயக்கர் கால கட்டுமானம் நிறையா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம காலையில் பார்த்த திருவாதூர் மலையில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்தை வந்து கிமு ரெண்டுன்னு சொன்னோம். கிமு ரெண்டுக்கு முன்னாடியே அங்கே வந்து யார் கொடுத்தா, யார் வந்து அந்த அங்கே வந்து யார் தங்குனா அப்படின்ற செய்தியை வந்து நம்ம ரெண்டு கல்வெட்டுகளில் தமிழ் எழுத்து கல்வெட்டுகளில் பார்த்தோம். இப்போ இங்கே நமக்கு இங்கே வந்து மொத்தம் ஒன்பது சிற்பங்கள் இருக்கு. இது ஒன்பதாவது பத்தாம் நூற்றாண்டு. இங்கே மேலே மலையில் இருக்கக்கூடிய கிபி ஒன்றாம் நூற்றாண்டுல தமிழ் எழுத்து வந்து இருக்கு. தமிழ் எழுத்துல இவகுன்றம்ன்ற சொல்லிருக்கு. இங்கே அரிட்ட காய்வன் அப்படின்னு முடியுது. அந்த அந்த கல்வெட்டை நம்ம அடுத்து போய் பார்க்க போகிறோம். தமிழ் எழுத்து கல்வெட்டை மேலே போய் பார்க்க போகிறோம். சமண படுக்கையை பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ அவங்க வந்து துறவிகள் தூரமாக மேலே இருக்காங்க, ஏறி போகிறது சிரமம். இது வந்து மக்களோட ஏந்தி இருக்கிறதுக்காக இங்கே மருந்து அரைக்கிற குழிலாம் இருக்குது இந்த இடத்துல. இந்த மருந்து அரைக்கிற குழி வந்து அந்த இருக்குது. அப்போ சமணர்கள் தான் நமக்கு மருத்துவம், ஔடவதானம், கல்விதானம். அதே போல் யாரெல்லாம் வந்து ஆபத்துக்கு ஏதாவது உதவின்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவுறது போல் ஆபத்துக்கு தானம் கொடுக்கறது, அவங்கள வந்து தங்க வைக்கிறது, ஆதரவற்றவர்களை தங்க வைக்கிறது, இது போன்ற செயல்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக சமணர்கள் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டுல சமணர்கள் வந்து செழிப்போடு இந்த பகுதியில் தொடர்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா நம்ம மதுரையை இருக்கக்கூடிய எண்பெருங்குன்றங்கள்னு சொன்னாலும் கூட எனக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினான்கு மலைகளில் சமணர்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்போ அதுபோல ஒரு இடம் தான், முதன்மையான இடம் தான் இந்த யானைமலை இருக்கக்கூடிய ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டுல சமணர்கள் வாழ்ந்த இடம் அந்த இடம். இதில் முக்குடை அண்ணல் அப்படின்னா மூணு குடம் இருக்கு பாருங்க. அந்த இருக்கா ஒரு அஞ்சு சிற்பம் இருக்கு. அங்கே ஒரு முக்குடை அண்ணல் இருக்காரு, இங்கே ஒரு முக்குடை அண்ணல் இருக்காரு, இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, நான் இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, இந்த ஒருத்தவங்க இருக்காங்க, முக்குடை அண்ணல். அதே போல அந்த கால் இருக்குல்ல, காலில் வந்து செடி ஓடுனது போல சுத்தி இருக்கா, நிற்கிறது இல்லை. அவர் வந்து அவர் தான் வந்து பாகுபலி. பாகுபலின்னு சொல்லுவாங்க. நம்மலாம் பாகுபலி படம் நினைச்சிருவோம், இல்லை பாகுபலி. இப்போ இந்த இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் தான் வந்து மகாவீரர். இப்போ இவர் வந்து பாஸ்வதநாதர், அவருக்கு முற்பட்டவராக இருப்பார் பாஸ்வதநாதர்.
இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரர். இவங்க வந்து பத்மாவதின்னு சொல்றாங்க. இந்த தாமரையில தான் ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் நிற்கக்கூடிய இடம் தாமரையா இருக்கு. இங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து மனிதன் தான் அவரு. அவர் கால் வந்து மடக்கி சாஞ்சிருக்காரு. மேலே வந்து அந்த தேவலோகத்தில் இருக்கலாம் நம்ம காட்டுவோம்ல, தேவலோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் சாமரம் வீசுற மாதிரி ஆள் காட்டுவாங்க, அந்த மாதிரி மேலே இருக்காங்க பாரு. இவங்களுக்குமே அந்த அங்கேயும் பாருங்க, அங்கேயும் கூட நாளுக்கு மேலே சாமரம் வீசுறவங்க இருக்காங்க. இயக்கிகள்னு பேர் அவங்களுக்கு, இயக்கிகள் அப்படின்னு பேரு. இந்த ஜிரேந்திரன் நான் சொன்னேன் இல்லையா, மேலே நாக பந்தம் இருக்கு இல்லையா, நாகம் வச்சிருக்காருல்ல, அவர் வந்து இவரை இவருக்கு மேலே இருந்து இது பண்றாரு. அவரு இவருக்கு வந்து பாதுகாப்பு தரக்கூடியவராக அவங்க எல்லாம் இருக்காங்க. இதுல நமக்கு வந்து ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருக்கு. அந்த ஓவியங்களுக்கான ஒரு விளக்கு ஓவியம் நல்லா தெரியுது பாருங்க. அந்த பக்கம் விளக்கு தெரியுதுங்களா? விளக்கு, சாமரம், ரெண்டு பக்கம் சாமரம், இந்த ஓவியங்கள்லாம் நமக்கு தெரியுது. இதெல்லாம் இப்போ வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைஞ்ச ஓவியம் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெளிவாக தெரியுது. அதில் வந்து நம்ம ஒரு ஓவியங்கள் சாதாரண வீட்டில் வரையக்கூடிய வண்ணங்கள் வந்து உடனே அழிஞ்சு போயிடுது. ஆனால் இந்த ஓவியம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் கூட நமக்கு இந்த ஓவியம் கிடைக்குது. இதே போல் ஆயிரம் ஆண்டு பழமையான ஓவியங்களில் நிறையா பார்க்கணும்னு நினைப்போம். ஆனால் படங்களில் மட்டுமே பார்க்கக்கூடிய ஓவியம் பார்த்தோன்னா ராஜராஜ சோழனோட கோவிலில் இருக்கக்கூடிய, பெரிய கோயில்களில் இருக்கக்கூடிய ஓவியம். அந்த ஓவியம் ராஜராஜன் வந்து ஒரு குருவோட பக்கத்தில் நிற்கிறது போல ஒரு ஓவியம் வந்து வரையப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே வந்து சாந்து பூசி நாயக்கர்களோட ஓவியம் இருந்தது. பின்னாடி வந்து அவங்க பார்க்குறப்ப அந்த நாயக்கர்கள் ஓவியம் உறிஞ்சப்ப அது என்னன்னு பார்க்கும்போது உள்ள இருக்கிற ஓவியம் ஆயிரம் ஆண்டு பழமையான ராஜராஜனோட ஓவியம் அப்படின்றதுனால அந்த சாந்துலாம் வந்து அகற்றிட்டு இப்போ ராஜராஜனோட ஓவியத்தை பாதுகாக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே பார்க்க முடியாது. ஆனால் அதை வந்து காட்சிப்படுத்தி வெளியே கூடமாக காட்சி கூடமாக ராஜராஜ சோழன் காலத்தில் வரைஞ்ச ஓவியத்தை வச்சிருக்காங்க. அப்போ அதுபோல் இங்கே நமக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வரைந்த அந்த ஓவியத்தை இங்கே வந்து நமக்கு அந்த சாமரம் விளக்குகள் எல்லாம் தெளிவாக தெரியுது. அதே போல் அங்கே மட்டும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையுமே இருந்திருக்கு. பெரும்பகுதி வந்து அதுலேருந்து இது வரைக்கும் கண்டிப்பாக இருந்திருக்கணும். எங்கிட்ட வந்து எழுதுறதுனால இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே பாகுபலியிலிருந்து அந்த கடைசியில் இருக்கக்கூடிய முக்குடல் அண்ணல் மகாவீரர் வரைக்கும் சுண்ணாம்பு பூசியிருக்காங்க. சுண்ணாம்பு பூசி அது மேலே வந்து ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அது வந்து பின்னாடி வந்து அழிஞ்சு போயிடுச்சு. இதில் முன்னாடியே சொன்னது போல் வட்டெழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. பெரும்பாலும் வந்து இதில் என்ன எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ எப்படி நம்ம நேர்ந்துக்கிறோம், நேர்ந்துக்கிறோம் நம்ம இன்னைக்கு ஒரு ஒளி விளக்கு போடுறோம், குழல் விளக்கு போடுறோம்னா டியூப்லைட் போடுறோம், டியூப்லைட் முழுக்க நம்ம பேர் எழுதி வைப்போம் இல்லையா? அது மாதிரி இந்த சிற்பத்தை யார் செஞ்சு கொடுத்தா, யார் செய்வித்தா அப்படின்ற செய்திகள் வந்து இதில் வந்து இடம்பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் மட்டும் மேலே வந்து தமிழில் ஒரு kalvettu இருக்குது. அந்த இடத்துல ஒரு kalvettu மட்டும் தமிழ், அந்த ரெண்டு பேர் இருக்காங்களா கீழே இருக்குது. மற்றதெல்லாம் வந்து வட்டெழுத்துலையும் கிரந்த எழுத்துலையும் இருக்குது. இப்போ இந்த கிரந்த எழுத்தை பொறுத்தளவில் இந்த இங்கே இருக்கு இல்லையா, அது ஆயிரம் ஆண்டு பழமையான ராஜராஜ சோழனுக்கே அந்த மாதிரி தான் ராஜாலாம் வரும், அந்த மாதிரி தான் அங்கே இருக்குது அந்த கிரந்த எழுத்து. ஆனால் வட்டெழுத்து வந்து அதுக்கு முன்னாடி கூட இருக்கலாம். வட்டெழுத்து வந்து எட்டாம் நூற்றாண்டு ஒன்பதாம் நூற்றாண்டுல வரைக்கும் நடைமுறையில் இருந்தது. அதுக்கப்புறம் வட்டெழுத்துக்கு பின்பற்றப்படலை. அது வட்டெழுத்தை பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து ஒன்றுமே வாசிக்க முடியாது. ஆனால் வட்டெழுத்தோட வளர்ச்சி தான் இன்னைக்கு மலையாளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியதுதான். மலையாளமாக அந்த எழுத்துக்கள் தான் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் கழுகுமலை அப்படின்னு சங்கரன் கோயில் பக்கத்தில் ஒரு பகுதி இருக்குது, கழுகுமலை அப்படின்னு. அந்த கழுகுமலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சிற்பங்கள், இந்த மாதிரி சமண சிற்பங்கள் வரிசையாக செய்விக்கப்பட்டிருக்கு. அதில் எப்படி ஆண்கள் வந்து எப்படி அந்த பிச்சுகள் இந்த துறவிகள் ஆடை இல்லாமல் இருக்காங்களோ அதே போல் பெண் துறவிகளும் ஆடையற்ற நிலையில தான் காட்டப்பட்டிருக்காங்க. இங்கேயுமே நமக்கு வந்து மேலாடை இல்லாமல் எல்லா எல்லா இதுலையுமே நம்ம பார்க்குறோம். அங்கே எப்படி ஆண்கள் நிற்கிறாங்களோ அதே போல் பெண்களையும் காட்டக்கூடிய இடமா அந்த கழுகுமலை இருக்குது. கழுகுமலையில் முற்கால பாண்டிகள்னு சொல்லப்படுற ஒரு வெட்டுவான் கோவில் என்று சொல்லப்படுகிற மலை மேலிருந்து கோயிலில் தலைகீழ கீழே வரைக்கும் தோன்றின ஒரு இடம் இருக்குது. அங்கேயும் குடைவரை இருக்குது, அங்கே முருகன் கோயில் இருக்குது, sivan கோயில் இருக்குது. அதனால் விரைவில் தொல்நடை குழு வந்து நம்ம ஒரு பயணம் கழுகுமலை போவதற்கு தயாராக இருக்கும். சரிங்களா? ம்
தர்மதேவி அம்பிகா அம்பிகா யக்ஷி இயக்கி.
ஆ தர்மதேவி, ஆமாம், அம்பிகை. ஆ ஆமாம், இயக்கின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த தர்மதேவி இயக்கி, இந்த இயக்கி வழிபாடு தான் இன்னைக்கு திருநெல்வேலி பகுதியில் இசக்கியம்மன் அப்படின்னு வழிபடுறாங்கல்ல, அந்த இசக்கியம்மனோட இது வந்து இசக்கியம்மா அப்படின்னு வைப்பாங்க.
பேரே எசக்கியம்மான்னு வச்சிருக்காங்க. இங்க என்ன பண்றாரு?
இசைக்கு எப்படி இசைக்கு இசைக்கு முத்து
யாரு? இல்லை இல்லை, அவருக்கு வந்து மேலே இருக்க ஒரு காவலா இருக்காரு. ஆ
கீழே கும்பிட்டு
படத்துக்கு வரதானே.
கீழே வந்து ஏதாவது வணங்குறாரு, மன்னிப்பு கேட்கிறாரு
விழுகிற மாதிரி
சின்ன ஒரு இதில் அது வந்து கமடன் ஒரு அசுரை வந்து பார்சோனாரை தாக்க வர்ற மாதிரியும், அவர் தர்ணேந்திரன் கடவுள் வந்து அவனுக்கு புத்தி சொல்லி திருப்பி சரண்டர் ஆகி மன்னிப்பு கேட்குற மாதிரி.
அப்படி. ம்
மன்னிப்பு கீழே.
ம்
ஆ
இந்த அம்மன் வந்து பத்மாவதி தாயார்.
அடுத்த சீனு முதல் சீனு அது.
ஆ
இவங்க வந்து தன்னுடைய கணவனுக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, என்னதான் இருந்தாலும் அவன் அசுரன்,
ஆ
ஆ
இவர் மேலே தாக்க போகும்போது இவர் மேலே பற்றக்கூடாதுன்னு சொல்லி
அந்த கம்
ஆ
இந்த அம்மா ஒரு வஜ்ர கொடையை நீட்டுறாங்க. அதான் வஜ்ர கொடை.
ஆ
நீ நீளமா போகுது,
கையில இருந்து கையில இருந்து போகுது
போய் அவருக்கு
தலைமுடி
பாருங்க,
சேஃப்டி பண்ணுறது, அவருக்கு சேஃப்டி பண்ணுற மாதிரி.
வரைக்கும் போகுது.
அதுக்கு மேலே வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு
ஆமா, அந்த மேல அந்த ட்ரையாங்கிளா
எவ்வளவு நேர்த்தியா இருக்கு.
தோலில் ஒரு குழந்தைய தூக்கிட்டு போகிற மாதிரி.
பாருங்க.
ஆமாம் ஆமாம், வந்து படித்தேன். ஆமாம் ஆமாம்.
அதான் இது ரெண்டுமே தமிழ் கல்வெட்டுகள். இது வந்து என்னென்னா ஒம்பது பத்தாம் நூற்றாண்டு அச்சநந்தி செய்வித்த திருமேனியை.
ஆ அச்சநந்தி செய்வித்த திருமேனி.